வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் இன்று ஒரு ஆன்மீக தகவலில் செவ்வாய் கிரகத்தை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இந்த செவ்வாய் கிரகம் நல்லா வலுவாக நல்லா செயல்படணும் அப்படின்னா அதற்குரிய ஒரு மந்திரத்தை நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 108 முறை செவ்வாய் ஓரையில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த செவ்வாய் ஓரைங்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய முதல் ஓரை தான் செவ்வாய் ஓரை. நம்ம இருக்கு சூரிய உதயம் ஒரு 6:15 உதயம் ஆகுதுன்னா 6:15லேருந்து 7:15 வரையிலும் இருக்கக்கூடிய முதல் ஓரை செவ்வாய் ஓரை தான். இந்த செவ்வாய் ஓரையில் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வரவே உங்களுடைய செவ்வாய் வந்து கிரகம் நல்லா வலுப்பெறும். இந்த செவ்வாய் கிரகம் வலுப்பெறுவதனால என்ன பயன்? வீடு கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த செவ்வாய் தான் வந்து முதன்மையானவன். இந்த செவ்வாய் வந்து நல்லா சிறப்பாக இருந்தால் தான் வீடு நிலமெல்லாம் வாங்கலாம். ஒரு சகோதரனுக்குடைய ஒத்துமை இருக்கணும் அப்படின்னாவே இந்த செவ்வாய் கிரகம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது தான் சகோதரனுடைய ஒத்துமையாக இருப்பாங்க. சகோதரனுடைய லாபமும் கிடைக்கும். சகோதரன் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது மருத்துவத்துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய கூடியவராக இருப்பாங்க. இந்த செவ்வாய் கிரகம் வலுவாக இருக்கும் பொழுது இரத்த ஓட்டங்கள் வேகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிருச்சு, இல்லை வலு இழந்திருக்கு, பகையான இடத்துல இருக்குது அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அடிக்கடி வந்து தீ விபத்துக்கள், வெட்டுக்காயங்கள், மின்சாதன பொருள்கள்லாம் வந்து பழுதடைதல், இது மாதிரியான சில சிக்கல்கள்லாம் வரும். அழுத்தங்கள் வரக்கூடும், இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். சகோதரன் வழியில் பகைகள், அது மாதிரி பகைகள் வரும். இந்த செவ்வாய் கிரகத்தை வலுப்படுத்துவதற்குரிய மந்திரம், அந்த மந்திரம் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஓம் கிராம் க்ரீம் க்ரூம் சக பூமாய நமக. ஒரு முறை சொல்கிறேன். ஓம் கிராம் க்ரீம் க்ரூம் சக பூமாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வாருங்கள். நன்றி, வணக்கம்.